Welcome to Kanini to Kalani @ Weekend Vivasayam.
இயற்கை விவசாயம் இது ஒரு குடும்பத்தோட உணர்ச்சி பயணம். இன்னைக்கு இயற்கை விவசாயம் செய்யும் பலரும் இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அல்லது வேறு துறைகளில் வேலை பார்த்தவங்க. யாராவது கேட்டால் ஏன் இவங்க விவசாயத்துக்கு திரும்ப வந்தாங்கன்னா பதில் ரொம்ப ஈஸி. புகழ் இல்லை, பண ஆசை இல்லை, ஒரு அதிர்ச்சியான உண்மை. புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, இதய நோய், கடுமையான உடல் கோளாறுகள், இவையெல்லாம் நம்ம வீட்டிலேயே நடக்கும்போது தான் நம்ம சாப்பிட்றது உணவா விஷமான மனசு கேட்க ஆரம்பிக்கும். எங்கள் கதையும் அப்படி தான். நாங்கள் விவசாய பின்னணியிலேருந்து வந்தவங்க. ஆனால் எங்கள் அப்பா எப்போவுமே சொல்லுவார், என் பிள்ளைங்க விவசாயத்துக்கு வர வேண்டாம். ஏன் தெரியுமா? விவசாயத்தில் லாபம் இல்லை, மரியாதை இல்லை, நிம்மதி இல்லை. உண்மையை சொல்லணும்னா இந்த நாட்டில் ஒரு விவசாயியும் தன்னோட அடுத்த தலைமுறையை விவசாயத்துக்கு அனுப்ப விரும்ப மாட்டான். இது ரொம்ப கஷ்டமானது, ஆனால் இதுதான் உண்மை. ஒரு நாள் எங்கள் அப்பாவோட உடல் நலம் பாதிக்கப்பட்டது. மருத்துவ அறிக்கையில் கையில் வந்தபோது படிப்பு, வேலை, சம்பளம் இதெல்லாம் வெறும் பேப்பர் மாதிரி தோணுச்சு. அப்போ தான் ஒரு கேள்வி மனசில் வந்தது, நாம் சாப்பிட்ட உணவு தான் நம்ம அப்பாவை எப்படி மாத்திருச்சா? அன்னைக்கு தான் ஒரு இன்ஜினியராக இருந்தேன்னா மண்ணை தொட்டேன், விதையை கையில் எடுத்தேன். ரசாயனம் இல்லாமல், விஷம் இல்லாமல் உணவு விளைவிக்கலான்னு நான் நம்ப ஆரம்பித்தேன். இயற்கை விவசாயம் ஒரு ஃபேஷன் இல்லை, ஒரு வியாபார யோசனை இல்லை, அது ஒரு பொறுப்பு, ஒரு மனமாற்றம், ஒரு வேண்டுதல். இப்போ பல பேர் கேட்குறாங்க, இயற்கை விவசாயத்துலலாம் லாபம் இருக்கா? நான் நேர்மையாக சொல்கிறேன், ரசாயனம் இல்லாமல் விவசாயம் செய்கிறவருக்கு அதிக பணம் கிடைக்காது. ஆனால் மருத்துவமனைக்கு ஓட வேண்டியிருக்காது, மாத்திரைகளுக்கு அடிமையாக தேவையில்லை, இரவில் நிம்மதியாக உறங்க முடியும். இதுக்கெல்லாம் விலை இருக்கா? இல்லை. இயற்கை விவசாயத்தில் லாபம்னா நிம்மதி, பலன்னா ஆரோக்கியம், திருப்பி செலுத்துறதுனா அது திருப்தி தான். ஒரு விவசாயியோட கையிலிருந்து சென்ற அரிசி ஒரு குழந்தைய புற்றுநோயிலிருந்து காப்பாற்றினா அதுதான் உண்மையான லாபம். எங்கள் அப்பா ஒரு காலத்தில் விவசாயத்துக்கு திரும்பாதீங்கன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு இந்த பயணம் பணத்திற்காக இல்லை, பெருமைக்காக இல்லை, நம்ம மக்களுக்காக, நம்ம அடுத்த தலைமுறைக்காக. இன்னைக்கு நான் விவசாயம் செய்கிறது ஒரு தொழில் இல்லை, இது ஒரு கடமை, இது ஒரு வாழ்க்கை மாற்றம், இது ஒரு பிரார்த்தனை. உணவே மருந்து. உணவு மருந்தாக இருந்தால் மருத்துவமனை தேவையில்லை. இதுதான் எங்கள் கதை, இதுதான் இயற்கை விவசாயத்தின் உண்மை. நன்றி.